மேரேஜ் ஆகி டென் இயர்ஸ் ஆயிடுச்சு சார். டென் இயர்ஸ் ஆன பிறகு இப்போ என் ஒய்ஃபை விட்டுட்டு வா, என் பையனை விட்டுட்டு வான்னு சொன்னால் எப்படி சார் போக முடியும்?
கடவுள் எனக்காக கொடுத்த ஒரு குழந்தை, அந்த குழந்தை எங்க கூட வச்சு பாத்துக்க முடியல. நாங்களா சம்பாதிச்சு நாங்களா வாழ்ந்துக்கிறோம் தான் சொல்றோம், அதை கூட விட மாட்டேன்றாங்க. பெத்த பையனை கூட வச்சு பாத்துக்க முடியாத ஒரு அவல நிலை சார்.
ஆனால் யார் மேலே நாங்கள் பெட்டிஷன் கொடுத்துருக்கோமோ அவங்களே விசாரணை அதிகாரியாக போட்டிருக்காங்க. அப்போ எங்களுக்கு எப்படி சார் நியாயம் கிடைக்கும்?
வந்து இருக்க விட மாட்டேன்றாங்க, டார்ச்சர் பண்றாங்க. ரொம்ப ரொம்ப எல்லா ஆதாரத்தையும் எல்லா எல்லா கரெக்ட் டைமுக்கும் நாங்க சொல்லியும் அந்த ஆதாரங்களை அவங்க எடுக்கவே மாட்டேன்றாங்க.
திருநெல்வேலி மாவட்டம் பணக்குடி கிராமத்தைச் சேர்ந்த சிவசுப்பிரமணியன் என்ற இளைஞர் தூத்துக்குடி மாவட்டத்தைச் சேர்ந்த முத்து அருளி என்ற மாற்றுத்திறனாளி பெண்ணை கல்லூரி படிக்கும் போதே காதலித்து வந்துள்ளார். எட்டு வருடமாக காதலித்து வந்த நிலையில் இருவரும் வேறு வேறு சமூகம் என்பதால் வீட்டில் சம்மதம் தெரிவிக்கவில்லை. இதனால் வீட்டின் எதிர்ப்பை மீறி இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு கோவிலில் வைத்து திருமணம் செய்ததோடு பதிவு திருமணமும் செய்துள்ளனர். தனது பெற்றோர் மீது நடவடிக்கை எடுக்க கூறி மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தனது தவழும் மாற்றுத்திறனாளி மனைவியான முத்து அருளியை இடுப்பில் சுமந்தபடி வந்து கணவர் சிவசுப்பிரமணியன் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தார்.